வணக்கம் நான் டேரக்டர் ராஜேஷ் பேசுகிறேன் ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் வந்து நான் பேசும்போது இந்த மாதிரி பால் டப்பா அதாவது மக்காமிசி பாட்டு இருந்தேன் இல்லையா பிரதரில் அந்த பாட்டு கூட பெரிய ஹிட் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வியூஸ் போயிருக்கு யூடியூப்பில் ஸோ அவர் வந்து பிரதர் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு நான் இன்வைட் பண்ணப்போ வரல நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டப்போ கூட அவர் வரல அப்படின்ற மாதிரிலாம் சும்மா ஃபன்னாக ஜாலியாக பேசியிருந்தேன் அது வந்து ஒரு சின்ன காண்ட்ரவர்சி ஆகிடுச்சு ஸோ அது சம்பந்தமாக ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம்னு எனக்கு தோணுச்சு ஸோ அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு அவரை எப்படியாவது கூப்பிட்டு ஸ்டேஜில் ஏற்றி அவருக்கு உண்டான ஒரு மரியாதை கொடுக்கணும் அவருக்கு உண்டான ஒரு ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு ஏன்னா ஒரு யங்ஸ்டரு இன்னைக்கு அவர் பாட்டு பெரிய ஹிட் ஆகியிருக்கு ஸோ சாரோட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுக்கணும் ஏன்னா இன்றைக்கி லிரிக்ஸ் ரைட்டர்ஸு சிங்கர்ஸ் எல்லாருமே அப்படி ஒரு மேடை கிடைக்கல அப்படின்னு இருக்காங்க ஸோ அது கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட மோட்டிவாக இருந்துச்சு ஸோ அதனால எப்படியாவது ஒரு வரணும்னு நினச்சேன் அவர் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு ஏன்னா அன்றைக்கி வந்து யூடியூப்பை சொல்லுற ஒரு லைவ் ஈவெண்ட் இருந்துச்சு அவருக்கு ஸோ அவர் வரலன்னு சொல்லிட்டார் ஆனால் அன்னைக்கு காலையில் வந்தார் ஃபங்க்ஷனுக்கு பிரதர் ஆடியோலான்ஸ் வந்துட்டு எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார் எனக்கு என்னன்னா ஒன்றும் புரியல ஏன் அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரல அதுக்குள்ளே கிளம்பிட்டாரு நான் விட்டேன் அப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு ஸோ அதுக்கப்புறம் நேற்று இன்னொரு ஆடியோ ஆடியோலான்ஸ் ஈவெண்ட்டில் நான் பேசும்போது அதனால தான் அப்படிலாம் சொன்னேன் ஆடியோ ஆடியோலான்ஸ் ஃபங்க்ஷனுக்கு இதுக்கு ரைட்டர்ஸ்லாம் வரணும் சீனியர்ஸ்லாம் வரணும்னு சொன்னேன் பட் லேட்டராக தான் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா அன்றைக்கி வந்துட்டு எல்லாேருக்கும் ஹாய் சொல்லிட்டு அங்கே போய்ட்டு யூடியூபர்ஸ் ஈவன்ட்டும் அவர் அட்டன் பண்ணிட்டார் அதுக்கு தான் போயிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் தெரிஞ்சுது ஸோ அது இல்லாமல் இருந்தால் அவர் கண்டிப்பாக நம்ம ஃபங்க்ஷன் ஃபுல்லாக இருந்திருப்பார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு லேட்டராக தான் கன்வே பண்ணாங்க ஸோ ஒரு சின்ன மிஸ் கம்யூனிகேஷன் தான் இது மற்றபடி அனீஷ்கிட்டையும் நான் பேசினேன் பால்ல பார்க்கிட்டேயும் ரொம்பவே நம்ம ஃபங்க்ஷனுக்கு வரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார் அவரோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஸோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் தான் பிறோம் சும்மா ஜாலியாக ஃபண்ணாக தான் நான் பேசினேன் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க நோ என்ன சொல்கிறது உங்களை டீக்ரேட் பண்ணும் அப்படின்னு எனக்கு எந்த இன்டென்ஷனும் கிடையாது ஸோ டேக் இட் ஈஸி ப்ரோ சில் நம்ம மீட் பண்ணலாம் ஃபாதர் ப்ரொமோஷன்ஸில் ஓகே ப்ரோ தேங்க்யூ ப்ரோ